சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே கேது, ஏழுலே ராகு. உரைக்குள்ளே நம்மெல்லாம் பெரிய பெரிய ஆள் இருந்தாலும் ராசியில கேது, ஏழுல ராகு வர்றது ரொம்ப மோசமான விஷயம். ஏன் ஏழுல ராகு வரும்போது மோசமான விஷயம்னா, ஏழுங்கிறது சிற்றின்பம், ஏழுங்கிறது லவ் அண்ட் லஸ்ஸு. அதில் போய் ராகு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, என்றைக்கோ பழைய X X X X X X இதெல்லாம் உங்களுடைய லைனாக வருவாங்க. ஸோ அவங்களோட நீங்கள் பேசுகிறது இதெல்லாம் கண்டென்ட் ஆகும், தேவையில்லாமல் உங்கள் பிரச்சனைகள் உருவாக்குவார். ஏழாம் இடத்து ராகு என்பது ஒரே தூக்கா தூக்கி உங்களுக்கு ஃபாரின் சான்சஸ் தருவார். ஏழாம் இடத்து ராகு என்பது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவார். ஏழாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார், குடும்ப உறவுகளில் எப்போ பார்த்தாலும் டைவர்ஸ் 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 கேட்கறது காதுல எல்லாம் வெறும் டைவர்ஸ் டைவர்ஸ் தான் கேட்பீங்க, வேறு எதுவுமே கேட்க மாட்டீங்க. இதுதான் உங்களுக்கு உண்டாக்குவார் ஏழாம் இடத்துக்கு இது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஃபாரின் போகிற யோகங்கள் கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போவீங்க, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிப்பீங்க. குரு பார்வைப்படுவதால் பெரிய பெரிய கண்ட்ரீஸ்லாம் போவீங்க, நல்லா இருப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கலத்திரஸ்தானம் இது ஏழாம் இடம் என்பது உங்களுடைய கற்பு மற்றும் நிலைத்தன்மை என்பதால் அதில் ராகு வரும் பொழுது சிற்றன்பங் மயக்கங்கள் போன்றவை ஏற்படும். When you become famous ஓவரா somebody will put camera. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் நீங்கள் ஏதாவது புகைப்படங்கள் அனுப்புறது, சமீபத்தில் கூட ஒரு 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 மெசேஜ் ஒன்று, அதான் நான் நிறையா பதிவு பண்ணியிருக்கேன், Behind Bakthi நேயர்களுக்கு சொன்னான்னு தெரில. யாரோ ஒருத்தங்க மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இப்படி தான் ஒரு நண்பர் ஒருத்தர் 7ல் ராகு இருந்தவருக்கு அனுப்பிச்சார். காலைல எந்திரிச்சு மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அனுப்பிரியா அப்படின்ட்டு இருந்தது. அனுப்பிரியா அப்படின்ட்டு இருந்தோடனே இவர் உடனே என்ன அனுப்பிரியா அப்படின்னு கேட்டார். என்ன அனுப்பிரியான்னு கேட்டோன்னா அது பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு. அப்புறமா தான் தெரியும் அது பேர் அனுப்பிரியா. அதை சேர்த்து அனுப்பிரியான்னு கேட்டோடனே வெரி பேட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதனால் இப்படி தான் நடக்கும். ராகு உங்களுக்கு கட்டம் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா யாரையாவது விட்டு மெசேஜ் அனுப்பி அனுப்பிரியா என்ன அனுப்பிரியா, அது ஜாலியாக இருக்கு, சிரிச்சுக்கிட்டே இருக்கு. இது மாதிரி விஷயங்கள்லாம் அப்படி கிளுகிழுப்பாக எடுத்துகிட்டு போயிடணுமே தவிர இதுக்குள்ளே ரொம்ப இன்வால்வ் ஆகி உங்கள் பேர் ராசி நட்சத்திரம் ஊர்லாம் சொல்லுங்கள் என்று கேட்டு நீங்களே போய் மண்டை கொடுத்து மாட்டிக்கூடாது. ஸோ அது தேவையில்லாத வேலை. மேபி நம்மளை செக் பண்ணுறது நம்ம ஒய்ஃபை ஃபேக் ஐடியில் கூட செக் பண்ணலாம் யாரு கண்டா. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மிக ஆபத்தான விளைவுகளை தரும். ஃபேமிலியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்குவார். நான்லாம் போய் என்ன சார் எனக்கெல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துவாங்க, அப்படியே டாய் டாய் டூயின்னு கத்துவாங்க, பனைமரத்தில் வவ்வாலா அது மாதிரிலாம் கத்துவாங்க. ஒரு மைக்கு கொடுத்து பேச சொல்லுங்களேன், பேச மாட்டாங்க. அது வந்து வேணாம் வேணாம் நீங்கள் பேசுங்க அப்படிம்பாங்க. என்ன வெக்கம் வந்துடும் உங்களுக்கு.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.